அனைவருக்கும் வணக்கம். இன்று அறத்துப்பாலின் பாயிரவியலில் உள்ள நான்காம் அதிகாரமான அறன் வலியுறுத்தலில் இருந்து பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – பாயிரவியல், அதிகாரம் – அறன் வலியுறுத்தல். முனிவரால் கூறப்படும் மூன்றினுள் முதன்மையானதும், மக்கள் இருவகை இன்பமும் அடைதற்கும், உலகம் இனிது நடைபெறற்கும், எல்லாராலும் கடைப்பிடிக்க வேண்டியதுமான அறத்தின் இன்றியமையாமையை வலியுறுத்திக் கூறுதல். இதுவே அறன் வலியுறுத்தலின் பொருள். குறள் எண் 31. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூஉங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. விளக்கம்: அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது? வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று நினைத்தால் வாழ்க்கை இனிமையாக அமையும். தொடரும் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்திலிருந்து குறள்கள்.